ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர். ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Ram Astro யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் மொத்தம் இருபத்தி ஏழு நட்சத்திரம் இருக்குதுங்க. இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் ஒவ்வொரு நட்சத்திரமாக நம்ம வந்து பதிவு போட போகிறோம். அதனுடைய ஒரு நட்சத்திரம், அதனுடைய கேரக்டர், அதனுடைய மிருகம், மரம், பட்சி, நாடி, கணம் போன்ற குணாதிசயங்கள் பற்றியும் அவை அதனுடைய ஃபுல் அண்ட் ஃபுல் கேரக்டர் பற்றியும் நம்ம சொல்ல இருக்கிறோம். இந்த எபிசோடு நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மிக மிக பயனுள்ள பதிவாக இது கண்டிப்பாக அமையும் நிச்சயமாக. வாங்க ஒவ்வொரு நட்சத்திரமாக பார்க்கலாம். நன்றி. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். ஒவ்வொரு நட்சத்திரம் வாரியாக பார்க்கலாம். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வணக்கங்க. புனர்பூச நட்சத்திரம் குரு பகவானுடைய முதல் நட்சத்திரம். இது உடைப்பட்ட நட்சத்திரம். ஏன் உடைப்பட்ட நட்சத்திரம்னு நம்ம சொல்கிறோம்னா, ரெண்டு ராசியில் இந்த நட்சத்திரம் போய் அமைகின்றன. புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு பாதம் மிதுன ராசியில் விழுகின்றன. புனர்பூசம் நாலாம் பாதம் கடக ராசியில் அமைகின்றன. இப்போ இந்த ரெண்டுத்துக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குங்க. புனர்பூசம் ஒன்றாம் பாதம், ரெண்டாம் பாதம், மூணாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு மிதுன ராசியில் இருக்கிறாங்க அப்படின்னா குரு ப்ளஸ் புதன் ஆதிக்கம். ரொம்ப கிளவராக வேலை பார்ப்பாங்க, ரொம்ப எதையும் சாதிக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும். புனர்பூசம் நாலு அப்படின்னாக்கா உங்களுக்கு குரு ப்ளஸ் சந்திரன் அப்படிங்கிறதால இது பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கடக ராசியில் நாலாம் பாதம் அப்படின்னும்போது மற்றவங்களுக்காக உழைக்கிறது, மற்றவங்களுக்காக செயல்படுறது, ஊருக்கு உழைக்கிறது அப்படிங்கிற ஒரு நிலை தான். பட் இவங்களும் கிளவராக இருப்பாங்க, பெரிய லெவலில் இருப்பாங்க. இருந்தாலும் இவங்க தாராளமாக ஈகை குணம் கொண்டவர்கள், தாராள எண்ணம் கொண்டவர்கள், அனைவர்களிடம் பாரபட்சமின்றி பழகக்கூடியவர்கள். மொத்தம் இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் ஏழாவது நட்சத்திரம் இது. பெயர் எழுத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த புனர்பூசம் ஆரம்ப திசை குரு திசையாக அமையும். இப்போ அந்த திசையில் புனர்பூசத்தில் பிறந்தவங்களுக்கு என்ன குழந்தைக்கு என்ன பேர் வைக்கலாம்? கே, கோ, ஹ, ஹி அப்போ ஆரம்ப எழுத்தாக இருக்கலாம். மிருகம் வந்து பெண் பூனை, பெண் பூனை. பட்சி வந்து அன்னப்பறவை. மரம் வந்து மூங்கில் மரம். ரஜ்ஜு வயிறு ரஜ்ஜு. நாடி பார்ஸ்வநாடி. கணம் தேவகணம் பொருந்தியவர்கள். அதிதேவதை ராமர், ஸ்ரீராமர், சீதாராமர். மலர் முல்லை மலர். வைநாசிக நட்சத்திரம் இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரம், வைநாசிக நட்சத்திரம். இந்த புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர் தான் ஸ்ரீ ராமபிரான் அவதரித்த நட்சத்திரம். சூப்பர். அப்போ அவருடைய லைஃப் ஸ்டைல் தான் இதில் கிட்டத்தட்ட நீங்கள் அதையே நீங்கள் இமேஜினேஷன் பண்ணிக்கலாம். குரு தசை புனர்பூச நட்சத்திரம்னாலே குரு தசை ஆரம்ப தசையாக இருக்கும். இவர்களுக்கு சகோதர பாசம் அதிகம் இருக்கும், தாய் பாசம் ரொம்ப அதிகமாக இருக்கும். அறிவாளிகள், எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும், படிக்கணும், கேதர் பண்ணிக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள். அதே நேரத்தில் ஆன்மீகத்தில் பக்தியில் ரொம்பவும் தழைச்சி போயிடுவாங்க, ரொம்ப இன்வால்மெண்ட்டாக இருப்பாங்க. மனைவி மீது அதிக பாசம் உடையவர்கள், கணவன் மனைவி மீது பாசம் உடையவர்கள். அதிகபட்சமான ஒழுக்கமுடைய நட்சத்திரம் இது. இதுதான் ரொம்ப முக்கியமாக அடித்து சொல்லணும். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஒழுக்க சீலர்களாக இருப்பார்கள். ஜாதி மதம் பார்க்காமல் எல்லோரையும் சகோதரர்களாக ஏற்றுக்கொள்ளும் பாங்கு இவங்களுக்கு நிகர் இவங்க தான். இவங்க பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பெண் பூனை வீட்டில் வளர்க்குறதுலாம் இப்போ அது அதுக்கு நம்ம என்கரேஜ் பண்ணுறதுக்கு சொல்கிறதுக்கு இல்லை. பெண் பூனையே வந்து ஒரு ஃபோட்டோவாக மாட்டி வச்சுக்கலாம், அதை பார்த்துக்கிட்டே இருக்கலாம். உங்கள் அலுவலகம், வீடு இது போன்ற இடத்துல இது பண்ணிக்கலாம். இல்லை பெண் பூனை ஒரு பொம்மை மாதிரி கூட ஒரு டேபிளில் வச்சுக்கலாம். அதுபோல் பட்சி அன்னப்பறவையாக இருக்கிறதால இது அன்னப்பறவை ஏன் வைக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், நிறைய விஷயங்கள் உலகத்தில் இருந்தாலும் அன்னம் வந்து முக்கியமானது எடுத்து சரியாக எடுத்து இது பண்ணுது இல்லையா, அதுபோல் நல்லதை மட்டுமே நீங்கள் எடுத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் தான், வேறு ஒன்றும் இல்லை. அதனுடைய அன்னப்பறவையினுடைய ஃபோட்டோவை உங்கள் அலுவலகத்திலேயோ வீட்லேயோ நீங்கள் மாட்டி வச்சுக்கிட்டால் வைப்ரேஷன் கிடைக்கும், அதை பார்த்துக்கிட்டே இருக்கலாம். மூங்கில் மரம் வளர்க்கலாம், வீட்டு தோட்டம் அது இருந்தால் வளர்க்கலாம், நல்லது தாங்க. மற்றபடி ராமருடைய படத்தை நீங்கள் இது பண்ணிக்கலாம். முல்லை மலர் அப்படின்னும் பொழுது வீட்டில் முல்லை செடி வளர்த்து நீங்கள் இது பண்ணிக்கலாம். அந்த ம பூ இதுவாச்சுன்னு சொன்னால் அதை கோயில்களுக்கு நீங்கள் தரலாம். இந்த குழந்தைகளுக்கு புல்லாங்குழல் தானமாக கொடுக்கலாம். நீங்கள் வந்து ஏன்னா மூங்கில் அப்படின்னும் பொழுது இந்த மூங்கில் மரம் அப்படின்னா புல்லாங்குழல் கூட நீங்கள் வீட்டில் உங்கள் வீட்லேயோ அலுவலகத்திலேயோ கூட புல்லாங்குழல் சும்மா அப்படி சாட்சி வச்ச மாதிரி ஒரு ஃபோட்டோவோ இல்லை வச்சுக்கலாம். இதெல்லாம் வந்து ஒரு வைப்ரேஷன் கிடைக்குங்க. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கணும், இதை உணரணும், இல்லை அதனுடைய வைப்ரேஷன் கிடைக்கும். அவங்க அலுவலகத்தில் இருந்தால் சம்பாத்தியம் இருக்கும், வீட்டில் இருந்தாலும் லட்சுமி கடாட்சம் வரும். பாரம்பரிய குணம் மிக்கவர்கள் இவர்கள். பழசை வந்து ரொம்ப அதிகமாக திங்க் பண்ணுவாங்க. டக்குன்னு என்னதான் மா இந்த மாடர்ன் வேர்ல்டில் அவங்க இன்வால்வ் ஆகிட்டா கூட பழசை எப்பவும் மறக்க மாட்டாங்க. அவங்க கோபம் இருக்கும், பிடிவாதம் இவங்கக்கிட்ட கூட பிறந்த ஒரு விஷயம். கடல், நதி, ஆறு இதெல்லாம் குளிக்க, நடக்க, போய் ஜாலியாக என்ஜாய் பண்ண அலாதி பிரியம் இவர்களுக்கு எப்பொழுதும் உண்டு. இவர்கள் சொத்து வாங்கும் பொழுது பார்த்து எச்சரிக்கையாக வாங்க வேண்டும். அதே நேரத்தில் இந்த புனர்பூச நட்சத்திரம் நம்ம சொல்கிறோம். இந்த புனர்பூச நட்சத்திரம் அப்படின்னும் பொழுது இது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி கல்யாணம் ஆச்சு தனியாக அவங்கள கழட்டி விட்டுடணும், தனி கொடுத்தனம் வச்சிடணும். இல்லைன்னு சொன்னால் பிரச்சனை ஜாஸ்தியாகும். இவங்க வந்து ஒரே இடத்துல இருக்கவும் மாட்டாங்க, சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. ஸ்ரீராமரின் புனித நட்சத்திரம் தான் இந்த புனர்பூசம். இவர்கள் இவர்களுக்கு இயல்பாகவே குரு பக்தி வந்துடும். பழைய சம்பிரதாயங்களில் திளைக்கக்கூடியவர்கள். மந்திர உச்சாரணம், யோகாசனம் பண்ணுறது, மெடிடேஷன் பண்ணுறது, சாஸ்திரங்களை பல சாஸ்திரங்களை கற்று கற்றறிந்து கொள்வது, ஜோதிடம் ஜோதிடம் கூட இவங்களுக்கு இன்வால்மெண்ட் இருக்கும். படிக்கணும்னு ஆசை இருக்கும், தெரிஞ்சுக்கணும், அதில் ஒரு ஈகர்னஸ் இருக்கும். ஆன்மீகத்தை பற்றி சொல்லவே தேவையில்ல. இந்த நட்சத்திரத்தில் குரு இல்லையா, ஆன்மீகத்தில் ஃபுல் அண்ட் ஃபுல் இவங்களுக்கு ரொம்ப இன்வால்மெண்ட் இருக்கும். வயசாக ஆக புகழ் பெருமை இவங்களுக்கு கூடிக்கிட்டே இருக்குங்க. வாணியம்பாடி அருகில் அகத்தீஸ்வரர் கோயில் சென்று வழிபாடுதல் செய்தல். என்னைக்கு போனோம்? புனர்பூச நட்சத்திரம், ஜென்ம நட்சத்திரம் அன்னைக்கு தான் போகணும். வருஷத்துக்கு ஒரு முறை ராமேஸ்வரம் போய் ராமரை ராமர் வந்து லிங்க லிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணி தரிசனம் பண்ணியிருக்கார் இல்லையா, அங்கே போய் அவர் வணங்கி ராமர் வணங்கி லிங்கம் இருக்குது, அதை வந்து நீங்கள் வணங்கிட்டு வந்தாலே உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனை வரும். திருமண வாழ்வில் இருந்தாலும் அதிகமான பிரச்சனைகள் இருந்தாலும் அதை நீங்கள் சிக்கல்களை விடு விடுவிச்சிக்கலாம், பிரச்சனைகளை இது பண்ணலாம். அதே நேரத்தில் இவங்களுக்கு வந்து பெரும்பாலும் லைஃபு ஆரம்பத்திலேயே வந்து இப்போ லைஃபு ஹஸ்பண்ட் ஒய்ஃபு நிறைய பிரச்சனைகள் வரும். நிறைய பிரச்சனை சிக்கல்கள் சந்தி சந்திப்பதில் இவர்கள் ரொம்ப போராட்ட இதுவாக தான் இருக்கும். வாழ்க்கையே ஸ்ட்ரகிளிங்காக தான் இருக்கும். காது நரம்புகளில் வலி எடுப்பது, தலை தலை சார்ந்த பிரச்சனைகளில் பிரச்சனைகள் வரும். வலி ஏதாவது ஒரு பிரச்சனை. கரூருக்கு போகிற வழியில் அரங்கு அரவங்குறிச்சி அரவங்குறிச்சி செல்லும் வழியில் கல்யாண மிருதீஸ்வரர் அப்படிங்கிற ஒரு இருக்குங்க. அங்கே போய் அந்த கோயிலை வந்து நீங்கள் வழிபாடு பண்ணீங்கன்னு சொன்னால் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். முதல் திருமணம் ஃபெயிலியர் ஆகி ரெண்டாவது திருமணத்துக்காக காத்திருக்கிறவங்க கூட அங்கே போய் வழிபாடு பண்ணலாம். புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு எளிதில் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களை ஏமா எளிதில் ஏமாற்றி விடலாம். புதனுடைய நட்சத்திரமாக இருக்கிறதால தாயாரோடு இந்த நட்சத்திரத்துக்கு செட்டாக செட் ஆகாது, சண்டை வரும். ஆனால் புனர்பூசம் நாலு தாய் பாசம் ரொம்ப அதிகமாக, ஏன்னா சந்திரன் ஆட்சி பெறும் வீடு இல்லையா? அப்போ தாய்கிட்ட அவங்க தாய் இவங்க மேலே பாசம் இருக்காங்களோ இல்லையோ, இவங்க தாய் மேலே அலாதி பிரியம் அன்னோன்யம் இருக்கும். ஆனால் பிடிக்காத வேலையை செய்யணுங்கிற ஒரு கட்டாயம் இவங்களுக்கு தான் திணிப்பாங்க எல்லாரும். பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இந்த புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பிடிச்ச மாதிரி யாருமே இந்த உலகத்தில் பிடிச்ச வேலை யாரும் படித்த வே படித்ததுக்கான வேலை இல்லை, அந்த படிப்புக்கு உண்டான பிடிச்ச வேலையும் இல்லைன்னு சொல்லணும். ஆனால் இவங்களுக்கு சுத்தமாக அவங்களுக்கு பிடிக்காத ஒரு வேலை தான் அவங்களுக்கு இயல்பாகவே இயற்கையில் க கிடைக்கும். பெரும்பாலும் வந்து மிதுன ராசி புதன் புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு பாத்திர பிறந்தவங்க கல்வி கேள்விகளில் தேர்ச்சி பெறுவார்கள். அதுலேயும் குறிப்பாக வந்து கல்வித்துறையில் ஆராய்ச்சி பெறு பெறுவது, ப்ரொஃபஸர் இது போல் பெரிய லெவலில் இருக்கிறது, கதை கவிதை எழுதுவது, கிரியேட்டிவிட்டி சிந்தனை இருக்கிறது, இதெல்லாம் இவங்க ரொம்ப பெரிய லெவலில் இவங்க ரீச் ஆவாங்க. ஏன்னா புதனுடைய ஆதிக்கம்னா அறிவு ஜீவி, ப்ரொஃபஸர்ஸு, ஆராய்ச்சியாளர்கள், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். இவங்க வந்து கரும்பு ஜூஸு இவங்களுக்கு ரொம்ப பிடிக்குமான ஒரு விஷயங்க. அதே நேரத்தில் சில நேரத்தில் பிரெயின் டியூமர் வரும், மெமரி பவர் சில நேரத்தில் போயிடுங்க. இவங்களுக்கு ஞாபக மறதி ரொம்ப அடிக்கடி இருக்கும் வயசான காலத்தில். தேவையில்லாத வழக்கு, தண்டனை இதெல்லாம் வந்து கிடைக்கும். கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். இது சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் அஸ்வினி பணத்தட்டுப்பாடு, கடன்காரன். அதாவதுங்க வாழ்நாள் முழுவதும் கொஞ்சம் பிரச்சனைகளை சந்திக்கக்கூடியவர்களாக தான் இவங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். சூரியன் அஸ்வினியில் இருந்தால் தாரதோஷம் ஏற்படும்னு சொல்கிறாங்க. தந்தைக்கும் மகனுக்கும் போராட்டம், சொத்து பிரச்சனை, கோர்ட்டு கேஸுன்னு போய் மல்லு கட்டி நிற்கிறது, இதெல்லாம் நடக்கும். பாருங்க, குரு உது உச்சமடைகிறது இங்கே தான். ஆனாலும் தந்தைக்கும் இவங்களுக்கும் பிரச்சனை ஜாஸ்தி வரும். திருச்செங்கோடு போய் அர்த்தநாசி அர்த்தநாரீஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வழிபாடு பண்ணிங்கன்னாலும் சென்னை தாசப்பிரகாஷ் ஹோட்டல் அருகில் அர்த்தநாரீஸ்வரர் கோயில் இங்கே இருக்குங்க, வழிபாடு பண்ணலாம். பூனை படத்தை வைத்து கொள்வது நல்லது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஏன்னா பெண் பூனை தானே உங்களுக்கு பெருகும். அதனால் இந்த வாணியம்பாடி அதிதீஸ்வரர் கோயில் இது எங்கே இருக்குன்னா வேலூர் கிருஷ்ணகிரி சாலையில் இருபத்தி ஏழு அறுபத்தி ஏழு கிலோமீட்டர் தொலைவில் இந்த வாணியம்பாடி இருக்குது. அங்கேருந்து மூணு கிலோமீட்டர் பழைய வானம் வாணியம்பாடின்னு ஒரு ஊர் இருக்குது, அங்கே போகணுமா. ஸோ புனர்பூச நட்சத்திரத்தை அன்றைக்கி போய் பெரிய நாயகி அது அது அதிதீஸ்வரர் கோயிலை வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப சிறப்பு. புனர்பூசம் ஒன்றாம் பாதம் மேஷ நவாம்சம் செவ்வாய் ப்ளஸ் குரு. மேஷ நவாம்சம் செவ்வாய் ப்ளஸ் குரு கொஞ்சம் அவசரம், நிதானம் இல்லாமல் செயல்படக்கூடியவர்கள். புனர்பூசம் ரெண்டாம் பாதம் ரிஷபராசி சுக்கிரன் ப்ளஸ் குரு பொறுமை. ஏன்னா உங்களுக்கு ரெண்டுமே தேவகுரு அசுரகுரு ஒன்றா இணைஞ்சிடறாங்கல்ல, அப்போ வந்து உங்களுக்கு ரொம்பவும் பொறுமையாக இருந்து டீல் பண்ணி எதையும் சாதிக்கக்கூடிய நிலை இருக்கும். புனர்பூசம் மூணாம் பாதம் புதன் ப்ளஸ் குரு அறிவு ஜீவிகள், இப்போ படைப்பாளிகள், இது போல் ஆசிரியர்கள், டாக்டரேட் பண்ணவங்க, பெரிய லெவலில் ரீச் ஆகக்கூடியவர்கள். இப்போ புனர்பூசம் நாலாம் பாதம் சந்திரன் ப்ளஸ் குரு, இவங்கெல்லாம் வந்து பொது நல சேவை செய்கிறதுக்கு இவங்களுக்கு நிகர் இவங்க தாங்க. அதாவது ஒரு என்ன அரசியல்வாதியாக இருக்கிறது, டாக்டராக இருக்கிறது, இதுபோல் பொது நல சேவைகள் பெரும்பாலும். ஏன்னா ச சந்திரன் வந்து தாயுள்ளம் படைத்தவர்கள். இந்த குரு வந்து சேர்ந்து போகுது, ஆன்மீகம் சேவைன்னு சேர்ந்து போகுது. அப்போ தாயுள்ளத்தோட கருணையோட ஈகை மனத்தோடு இவங்க வந்து அடுத்தவங்களுக்கு இந்த கடகராசியில், அதாவது கடகராசி அப்படின்னாக்கா புனர்பூசம் நாலாம் பாதத்தில் பிறந்தவங்க பெரும்பாலும் பார்த்திங்கன்னா ஊருக்கு தான் உழைப்பாங்க, நல்ல சேவை பண்ணுவாங்க. அப்படி ஒரு சேவை மனப்பான்மை இவங்களுக்கு இருக்குது. மற்றபடி கனக புஷ்பராகம் கல் இவங்க இது பண்ணலாம். மற்றபடி தாரா பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த புனர்பூசம் அப்படின்னும் போது புனர்பூசத்துக்கு பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களை இவங்க எப்பவும் கூட சேர்த்துக்கலாம், வச்சுக்கலாம். இந்த தாராபலன் லிஸ்ட்டில் ரெண்டாவது நட்சத்திரம் நாலு ஆறு எட்டு ஒம்பது நட்சத்திரம் எல்லாம் ஓகே. அதெல்லாம் நீங்கள் வந்து கூட அவங்க ஒரு பிஸ்னஸ் விஷயமாகட்டும், இல்லை அலுவலகத்தில் வேலை பார்க்குறவங்க அக்கம் பக்கம் உங்களுக்கு கொல்லிக்கு இப்போ இதெல்லாம் அவங்க பேர் நட்சத்திரம் கொண்டவங்களை நீங்கள் பக்கத்தில் வச்சுக்கிட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு எந்த விதத்துலையும் இடர்பாடுகள் வராது. அதுதான் தாராபலனுடைய அமைப்பு. மற்றபடி எங்களுடைய நட்சத்திரத்தை பற்றி நீங்கள் விலாவாரியாக பார்த்தீங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கும் பட்சத்தில் அடுத்து உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.